நம்ம குழந்தைங்களுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை அஸ் அ பேரண்ட்டாக நம்ம எப்படி அக்னாலேஜ் பண்ணணும், வேலிடேட் பண்ணணும், அதன் மூலமாக நம்ம அவங்கக்கிட்ட எப்படி கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் அந்த குட்டி பையனுடைய டாகை வந்து அவங்க அப்பா கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வந்துடுறாரு. அதை வந்து சொல்லும்போதே அவர் வந்து அவருடைய எனர்ஜி அந்த இதெல்லாமே பயமாக இருக்கும் அந்த குட்டி பையனுக்கு. அதனால் அவர் அந்த இடத்த விட்டு போயிடுவார். ஆனால் அந்த பெரிய பையன் வந்து அதை கொஷின் பண்ணுவார். இந்த சினரியோக்காக தான் இந்த வீடியோவை நான் யூஸ் பண்ணுறேன். There is no judgement here. So நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ட் சுச்சுவேஷன் நடக்குது. அஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்ன பண்ணணும், எப்படி அதை அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லும்போது அட்லீஸ்ட் அதுக்கு அக்கௌண்டபிள் எடுத்துக்கணும். இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் நம்ம குழந்தையோட நீட் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஸோ பெட்டராக எப்படி அட்ரஸ் பண்ணலாம்? Number 1, come to the present moment. Present moment வரத்துக்கு ஒரு டீப் ப்ரீதிங் தேவை. அப்பாவுக்கு கோவத்தில் பையன் இருக்கான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது இந்த சீனில். இப்போ நம்பர் 2, கனெக்ட் பண்ணணும். அந்த பையனோட கனெக்ஷன் எப்படி கனெக்ட் பண்ணலான்னா, எனக்கு புரியுது, நீ என் மேலே கோவமாக இருக்கிறேன்னு புரியுது, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், என்கிட்ட நீ பேசலை, அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நீ ரொம்ப கோவமாக ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்க, அதை பற்றி என்கிட்ட பேசணுமா நீ அப்படிங்கிறது தான் number 2, connection with no judgement. நம்மளா ஒன்று நினச்சிட்டு நம்மளா பேசிகிட்டு இருப்போம். அது இல்லாமல் அவங்களையே ஓப்பன் அப் பண்ண வைக்கிறது, அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்கறது. நம்பர் 3, அவங்களோட ஃபீலிங்ஸை வேலிடேட் பண்ணுறது. ஸோ அந்த பையன் உடஞ்சி ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம சிரிப்பு கொண்டா சிரிப்போ இல்லைன்னா இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதெல்லாம் பெரிய பிக் டீல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசாமல் நம்ம அதை அக்னாலேஜ் பண்ணுறது. இப்போ குழந்தைங்களோட ஃபீலிங்ஸ் அக்னாலேஜ் பண்ணுறதுனால நம்ம அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம சரி அப்படிங்கிறது, அவங்க சரின்னு சொல்லணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது இல்லை. ஜஸ்ட் எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்க அப்பா அம்மா பேரண்ட்ஸ் வந்து see me, hear me, அதுதான் வந்து பெரிய விஷயமா இருக்கும். வேலிடேஷன் அப்ரூவலுக்காக தான் துடிப்பாங்க. அதை தான் அங்கே அக்னாலேஜ் பண்ணுறோம். நம்மக்கிட்ட பாதுகாப்பாக உணர்வாங்க. They just come back next time. Number 4, repair. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து நம்மக்கிட்ட பேசும்போது அதுக்காகவாது அட்லீஸ்ட் ஒரு சாரி சொல்லி பழகணும் நம்ம ஆஸ் அ பேரண்ட்டாக. ஸோ குழந்தைங்க சேஃபாக ஃபீல் பண்ணும்போது they don't need to suppress their feelings, they can express. இதன் மூலமாக நம்ம குழந்தைங்க people pleaserஆவோ இல்லை conflict avoiderஆவோ இல்லாமல் ஆத்தென்டிக் செல்ஃபாக வளருவாங்க. Let us be a conscious parent for our kids. Thank you for watching.